Welcome to Fun Maths. TNPSC Group 4 2024ல் ஒரு கூட்டு வட்டி கணக்கு ஒன்று பார்க்க போகிறோம். இந்த கணக்கு கொஸ்டின் நம்பர் வந்துட்டு 126. ஸோ Compound Interest அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இப்போ இந்த மாதிரி கணக்கு வந்துச்சுன்னா இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி போடலாம். சரியா? இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறதை விட இப்போ வந்துட்டு இயர் வந்துட்டு 2 இயர்ஸ் தான் இருக்குது. சரியா? இதெல்லாம் வந்துட்டு நம்ம டைரெக்டாகவே சிம்பிளாக போட முடியும். இது எப்படின்னு பார்க்கலாம். அசல் வந்துட்டு 12,000 ருபீஸ் அசல் இருக்குது. வட்டி வந்துட்டு 5% சொல்கிறாங்க. சரியா? இப்போது 10% அப்படின்னா 1200 ரூபா வருமா? அப்போ 5% அப்படின்னா 600 ரூபா. இப்போ ஒரு வருஷத்தில் கிடைக்கிற வட்டி வந்துட்டு 600 ரூபா. இப்போ அந்த ஒரு வருஷம் முடிவில் 12,600 மாறி இருக்கும். சரியா? ஃபஸ்ட் இயரில் இப்படி இருக்கும். மறுபடியும் அடுத்த வருஷமும் இந்த டோட்டல் அமௌண்ட்டுக்கும் 5% போடுவாங்க. ஸோ இதுக்கு ஒரு 10%ன்னு பார்த்தோம் அப்படின்னா 1260 ரூபா வருது. 5%னா அதில் பாதி, 1260க்கு பாதி பார்த்தீங்க அப்படின்னா 630 ரூபா வரும். ஓகேவா? இப்போ இதை ஆட் பண்ணி பார்க்கலாம். 0 3 12 2 + 1 3, 13,230 ரூபா. இந்த செகண்ட் இயர் முடிவில் இவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்துருக்கும். 13,230, ஆப்ஷன் சி. ஸோ சிம்பிளாக போட்டுடலாம். இந்த 5 வருஷமாக இருந்தாலும் இதே மாதிரி போடுறது ஈஸி. அந்த ஃபார்முலாவை விட இந்த மாதிரி போடுறது ஈஸி. சப்போஸ் நீங்கள் ஃபார்முலா படி தான் போடுவோம் அப்படின்னா ஃபார்முலா எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க. இப்போ ஏ அப்படிங்கிறது அந்த வட்டியோடு சேர்ந்து 2 வருஷம் கழித்து நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த முதிர்வு தொகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அந்த ஏ அப்படிங்கிறது. என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த அசலோடு சேர்ந்து தான் இந்த அமௌண்ட்டு நம்ம கண்டுபிடிப்போம். சரியா? இப்போது பி அப்படிங்கிறது அசல். இப்போ இந்த கணக்கில் அசல் வந்துட்டு 12,000 12,000 1 + R அப்படிங்கிறது நம்மளுக்கு அந்த வட்டி விகிதம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான். இப்போ வந்துட்டு 5% கொடுக்குறாங்க. 5% அப்படின்னாலே 5/100ன்னு போட்டுருங்க. சரியா? என் அப்படிங்கிறது ஒரு வருஷத்தில் எத்தனை டேர்முக்கு அந்த வட்டி கணக்கு போடுறாங்க அப்படிங்கிறது தான் அந்த என். இப்போ இந்த கணக்கில் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான், அதனால் அந்த எண் வந்து நம்ம விட்டுடலாம். ஸோ இதை இப்படி போட்டுடலாம்.
Power n times t. இங்கே ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான், அதனால் அந்த எண்ணை விட்டுடுறோம். டி வந்துட்டு எத்தனை வருஷம் அப்படிங்கிறது இப்போ 2 வருஷம். ஸோ இந்த கணக்கை சால்வ் பண்ணிங்க அப்படின்னா இந்த டோட்டலாக அந்த ஏ என்னங்கிறது கிடச்சிரும். ஓகேவா? இதில் இந்த 5/100 இருக்குது இல்லையா, இந்த இடத்த வந்துட்டு அப்படியே 0.05 இப்படி போட்டுடலாம், பவர் 2. இப்படியும் நம்ம இந்த கணக்கை போட முடியும். ஓகேவா? ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு எப்படியும் கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். இந்த இடத்த ஆட் பண்ணிங்க அப்படின்னா 1.05. ஸோ இதுக்கு நீங்கள் ஸ்கொயர் பார்க்கணும். இதுக்கு ஸ்கொயர் பார்த்துட்டு அடுத்தது இந்த 12,000ஓட மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? இவ்வளோதும் பண்ணினீங்க அப்படின்னா இந்த 13,230 இந்த அமௌண்ட்டு கிடைக்கும். சப்போஸ் இந்த வட்டி மட்டும் எவ்வளவு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா இந்த ஏ கண்டுபிடிக்கிறோமா, 13,230, அதுலேருந்துட்டு அந்த பிரின்சிபல் 12,000 மைனஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த வட்டி மட்டும் என்ன அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா?